லக்ஷ்மி தேவி பற்றி நிறைய பூஜை முறைகள், நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சம் எந்த இடத்துல உண்டாகும், எந்த இடத்துல உண்டாகாது?
பெண்கள் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு கல்யாணமாகி ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் வரா அப்படின்னாலே மகாலட்சுமியைத்தான் அவங்க வந்து கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டாவது, ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா மகாலட்சுமி அந்த இடத்துல இருப்பாள். பயிரிடுறாங்க, மண் சரியில்லை, ஆனால் விதை நல்ல விதையாக இருந்தால் எந்த மண்ணில் விதைக்கிறோமோ அதுதானே உனக்கு வருது. விதை நல்ல விதை, ஆனால் மண் வளம் சரியில்லைன்னா அந்த விதையே போயிடும், அந்த பயிரே போயிடும். திடீர்னு பார்ப்போம், வீட்டில் வந்து நல்லா ஓடிட்டு இருந்த ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகிடும். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், புதுசு தான். காரு ரிப்பேர் ஆகிடும், ஏதாவது ஒரு பெரிய செலவு ஒன்று வைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து லக்ஷ்மி தேவியை பற்றி. மேம், லக்ஷ்மி தேவி பற்றி நிறைய பூஜை முறைகள், நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சம் எந்த இடத்துல உண்டாகும், எந்த இடத்துல உண்டாகாது?
நிச்சயமாக பெண்கள் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு கல்யாணமாகி ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் வரா அப்படின்னாலே மகாலட்சுமியைத்தான் அவங்க வந்து கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டாவது, ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா மகாலட்சுமி அந்த இடத்துல இருப்பாள். பொதுவாக நம்ம வந்து எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நம்ம கொண்டாடுறோம். ஆனால் கண்ணு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய லக்ஷ்மிகளை நம்ம கொண்டாடுறதே கிடையாது. அந்த பிள்ளைங்களை சனியனே அது இதுன்னு திட்டுறோம், மனைவியை அந்த திட்டு திட்டுறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே மகாலட்சுமி தான். நீங்கள் முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. அவங்கள கொண்டாட ஆரம்பிங்க. இது வந்து நான் லேடிஸ்க்கும் சொல்கிறேன், ஜென்ஸ்க்கும் சொல்கிறேன். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வந்துட்டு அந்த மருமகளை அழ வச்சு அவங்கள பாடாப்படுத்தி அந்த பெண்ணை விடுற கண்ணீர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி அம்சம் இருக்காது. இது ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம். நம்ம பூஜை பண்ணுறோம், வீட்டுக்கு மகாலட்சுமியை அழைக்கிறோம், 6 மணி ஆனால் சாம்பிராணியை போடுறோம், இதெல்லாம் ஓகே தான். இது ஒரு சென்டிமெண்ட்டுக்காக நம்ம பண்ணுறோம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளையும் வீட்டில் திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு வர பெண்களையும் நீங்கள் நல்லா சந்தோஷமாக வாழ வச்சிங்க, அவங்க கண்ணில் தண்ணி இல்லாமல் இருந்தால் அந்த வீடு தாங்க உண்மையிலேயே மகாலட்சுமி கடாட்சம் இருக்கக்கூடிய இடம். இப்போ ஒரு வீட்டில் ஆண் விளக்கேற்றுறதுக்கும் பெண் விளக்கேற்றுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன் ஆண்கள் ஏற்றக்கூடாதான்னு கேட்பாங்க. ஆண்கள் ஏற்றலாம், ஏற்றக்கூடாதுன்னு இல்லை. கோயிலில் போனால் பெண்கள் ஏற்றுறதில்ல, கருவறையில் ஆண்கள் தான் ஏற்றுறாங்க. அது கோவில், அது ஒரு பொது இடம். நம்ம வீடு அப்படிங்கிறது நம்மளுடைய அகம், நம்மளுடைய வீடு. அப்போ என்னுடைய வீட்டில் ஒரு கிரக லக்ஷ்மின்னு சொல்கிறோம். அந்த கிரகலக்ஷ்மி யார்? வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். அதனால் ஸ்ரீவித்யா இன்னைக்கு கேட்ட கேள்வியில் எந்த இடத்துல லக்ஷ்மி இருப்பாங்க, எந்த இடத்துல இருக்க மாட்டாங்கன்னு கேட்டாங்க. அவங்க கேள்வி அதுதான். அப்போது எந்த இடத்துல இருப்பாங்க? ஒரு பெண் இருக்கும் இடத்தில் ஒரு மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வாள். இது ஒன்று. சரி, அந்த பெண் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும்? இது காலையில் 11 மணி வரைக்கும் தூங்கிட்டு வீட்டை பெருக்காமல் விளக்கேற்றாமல் அந்த பெண்ணே வந்து லக்ஷ்மிக்கு அக்கா மாதிரி இருந்தான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல எப்படி லக்ஷ்மி இருக்கும்? நம்ம சொல்கிறோம் பெண்களை போற்றணும், பெண்கள் தான் மகாலட்சுமின்னு எல்லாம் சொல்கிறோம். அந்த பெண்ணே சரியில்லாமல் இருந்தால், அவள் வந்து சுத்தமாக இல்லை, இல்லை அவள் வந்து ஒரு வீட்டில் அவள் இருக்கிற வீட்டை சுத்தமாக வச்சுக்கல, சமைக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கலைன்னா அந்த இடத்துல எப்படி மகாலட்சுமி வாசம் பண்ணுவாள் இல்லையா? ஸோ முதல்ல பெண் வந்து மகாலட்சுமி அம்சம். அந்த பெண் சில க்ரைட்டீரியாஸ் எல்லாம் இருக்குது. ஒரு காலையிலையும் மாலையிலையும் வீட்டை பெருக்கணும், நல்லா துடைக்கணும், அந்த விளக்கேற்றி வைக்கணும், இப்படி சில கிரமங்கள் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம வீடுகளில். ஸோ அந்த கிரமங்களை நம்ம ஃபாலோ பண்ணி எந்த பெண் அதை செய்கிறாளோ நிச்சயமாக அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க. ரெண்டாவது, ஒரு வீட்டினுடைய முகப்பு, அந்த வீட்டு வாசலை பார்க்கும்போதே தெரியும் அந்த இடத்துல லக்ஷ்மி இருக்குமா இருக்காதான்னு. ஸோ வீட்டு வாசலில் விளக்குமாறு வைக்கிறது, வீட்டு வாசலில் கால் அணிகள், செருப்பை எல்லாத்தையும் விடுறது, குப்பையும் கூலமுமா வைக்கிறது, அந்த மாதிரி இடங்கள்ல கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் பண்ண மாட்டாங்க. ஸோ சில இடங்கள்ல நான் பார்க்குறேன், ஒரு ரோட்லலாம் சில வீட்டு வாசல்லையே வந்து கவர்மெண்ட்டு கார்ப்பரேஷன் வந்து ஒரு குப்பை தொட்டியெல்லாம் வைக்கிறாங்க. அந்த குப்பை தொட்டியில் குப்பையை போடாமல் கீழே ஃபுல்லாக குப்பையை இறச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதுவும் அந்த வீடுகளுக்கு வந்து நல்லது கிடையாது, வாஸ்துப்படி அது நல்லதும் கிடையாது. அதனால் வீட்டினுடைய முகப்பு, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறை, வீடு முழுவதுமாக சுத்தமாக வைத்திருக்கணும். இந்த மாதிரி இடங்கள்ல நிச்சயமாக லக்ஷ்மி இருப்பாங்க.
மேம், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லக்ஷ்மி தேவிக்கு நம்ம பூஜை பண்ணுறோம், வெள்ளிக்கிழமை பூஜை இல்லை சுக்கிரனை வரவழைக்கிறதுக்கு, சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். ஏன்னா லக்ஷ்மி வந்தால் செல்வ வளம் வரும், நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம்.
ஆமாம். ம்.
ஒரு சில இல்லங்களில் இதெல்லாம் பண்ணினாலுமே நான் வந்து சுத்தமாக இருக்கேன், எல்லாமே பண்ணுறேன், பட் இருந்தாலும் நான் வேண்டினது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே நிறைவேறலை அப்படின்னு புலம்பக்கூடிய மக்களையும் நம்ம பொதுவாக பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம், அந்த மண் வளம் சரியில்லாமல் இருக்கும். நீ என்னதான் இப்போ ஒரு பயிரிடுறாங்க, மண் சரியில்லை, ஆனால் விதை நல்ல விதையாக இருந்தால் எந்த மண்ணில் விதைக்கிறோமோ அதுதானே உனக்கு வருது. விதை நல்ல விதை, ஆனால் மண் வளம் சரியில்லைன்னா அந்த விதையே போயிடும், அந்த பயிரே போயிடும். அப்போ நீ கட்டக்கூடிய மண் நல்லா இருக்கணும். எனக்கு வீட்டில் தெய்வாம்சத்துக்காக நான் எல்லாம் பண்ணுறேன், எதுவுமே இல்லைன்னா அப்போ மண்ணில் பிரச்சனை இருக்கும். ஸோ பூமி நல்ல பூமியாக இருந்து அந்த பூமியில் வாசம் செய்கிறவர்கள் அந்த வீட்டை நல்லா வச்சுருக்காங்க அப்படிங்கும்பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல எனர்ஜி வந்து கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ கிரக மாற்றங்கள் ஏற்படுது இல்லை மேம்? இப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த குடும்பத்தினருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இருப்பாங்க, கிரக மாற்றங்கள் ஏற்படும். இப்போ கஷ்டத்துலேயே அவங்க இருக்காங்க, ரொம்ப நாள் கஷ்டத்துலேயே அவங்க சர்வே ஆகுறாங்க அப்படின்னா இந்த கிரக மாற்றங்களால் அந்த கஷ்டம் வந்து சரியாகுமா?
இப்போ எல்லா கிரகங்களும் சுக்கிரன் மாறும் பொழுது நமக்கு செலவுகள் நிறையா இருக்கும். திடீர்னு பார்ப்போம், வீட்டில் வந்து நல்லா ஓடிட்டு இருந்த ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகிடும். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், புதுசு தான். காரு ரிப்பேர் ஆயிரும், ஏதாவது ஒரு பெரிய செலவு ஒன்று வைக்கும், கரையான் வந்து அத்தனையும் இது பண்ணும். ஸோ இந்த மாதிரியான எதிர்பாராத இந்த சில தண்ட செலவுகள் எல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இந்த சுக்கிரன் மாற்றம், செவ்வாய் மாற்றம். செவ்வாய் மாற்றத்தினால நமக்கு ஹெல்த்து, டாக்டர் செலவு நிறைய பண்ணுவோம். ஸோ இந்த கிரக மாற்றங்கள் கண்டிப்பாக, அதுவும் இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. சுக்கிரன் எப்போ மாறுறாரு, செவ்வாய், இப்போ ஜோசியருங்க எங்களுக்கு தெரியும், காமன் பீப்புளுக்கு தெரியாது. அப்போ நம்ம நினச்சிப்போம், ஐயோ திடீர்னு ஏன்டா நமக்கு. அப்போ அவங்களுடைய ஜாதகத்துலேயும் செவ்வாய் நல்லா இல்லை, அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இல்லை, அவங்க ஜாதகத்தில் சூரியன் நல்லா இல்லைங்கும் போது இது மாற்றங்கள் வரும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும்.
உண்டாகும். இப்போ இந்த பிரச்சனைகளை அவங்க சரி செய்யணும் அப்படின்னா முன்கூட்டியே ஜாதகத்தை பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு வந்து இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து இந்த பயிற்சி நடக்குது, இதனால இந்த மாற்றம்.
ஆமாம், நானே வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி ஃபோனில் ஐயா எனக்கு எப்படி இருக்குது என்னெல்லாம் கேட்பாங்க இல்லையா. நான் சொல்லுவேன், உங்கள் அப்பாட்ட ரொம்ப பேசாத, உனக்கு இப்போ சூரியன் நல்லா இல்லை, அப்பாவுக்கும் உனக்கும் சண்டையாகும், உனக்கும் இப்போ டைம் நல்லா இல்லை, அப்பாவுக்கும் இந்த சூரியன் மாற்றத்தில் அப்பா அம்மா இப்போ சில பேர் சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க பாருங்கள் குடும்பத்தில், திடீர்னு தனி குடித்தனம் போகிறது, ஒரு அப்பாவோட சண்டை போட்டுன்னு போகிறது. ஏன்னா நல்லா இருக்கிற குடும்பங்களில் சண்டை போட்டு பிரியறதெல்லாம் இந்த மாதிரி சூரியன் மாற்றத்தினால ஏற்படும். இப்போ எனக்கு ஒரு ஏழரை சனி நடக்கிறது, எனக்கு ஏற்கனவே டைம் சரியில்லை, இதில் சூரியனும் எனக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கும் பொழுது எங்கள் அப்பாவுடைய உடல்நிலை பாதிக்கும். அதனால் இது எல்லாமே பர்சனலாக அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து பார்க்கலாம்.
ஆனால் அதை கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சே தீரணுமா மேம்? இல்லைன்னா ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சு அதை மாற்ற முடியுமா?
சில அது எல்லாருக்குமே பரிகாரங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்காது. இப்போவும் எனக்கு விஷயம் தெரியும், வராங்க, நம்ம சொல்கிறோம், அவங்க அதை செய்யணும் இல்லையா, அவங்களுக்கு செய்ய முடியாமல் சுச்சுவேஷன்ஸ் வந்துடும். கேட்டுக்கிறாங்க, ஆனால் பண்ண முடியாமல் போகுது. ஸோ அந்த பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? தலையெழுத்துன்னு தானே சொல்லணும். அது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கா, நான் ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்தேன் மேம், நீங்கள் அந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னீங்க, நான் கேட்கல, நான் பண்ணேன், பட் இப்போ நான் வெளியில் வந்துட்டேன், நான் திரும்ப இப்போ எப்படி என் லைஃப்பை அமைச்சுக்கணுங்கிறது எனக்கு தெரியலன்னு. ஸோ என்கிட்ட வந்து நான் சொல்லி அவள் கேட்கல அப்படிங்கும் பொழுது அது டெஸ்டினி தானே.
இல்லையா?
Correct ma'am, correct.
அதனால் அவளுடைய தலையெழுத்து.
சிறப்பு மேம். ஏன்னா நிறைய பேர் என்னை மீட் பண்ணும்போது கேட்பாங்க, நான் இந்த பூஜை பண்ணுறேன், அது பண்ணுறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை. சரி, இதையே உங்ககிட்ட ஒரு கொஸ்டினாக கேட்கணும் அப்படின்னு தான்.
இல்லை, எல்லாருக்குமே பூஜைகள் செய்து எல்லாருக்குமே பலிக்கும்லாம் கிடையாது. இப்போது உங்கள் எல்லாருக்குமே நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறேன், எவ்வளவோ இதெல்லாம் நான் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரியும், நான் பெரியவர்கள்ட்டருந்து கற்றுக்கிட்டேன். நான் ஒரு சில காலகட்டத்தில் நான் கஷ்டப்படும் போதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய அனுபவங்கள். பட் அதை என்னால் தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ப்ராக்டிக்கலாக அதெல்லாம் முடியவே முடியாது. இப்போ என்னால் என்ன முடிஞ்சதோ அதை தான் நான் பண்ண முடியும். அப்போ நான் வந்து ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னா ஒரு 1,00,000 பேர் இதை பார்க்குறா. 1,00,000 பேரும் இதை பண்ண முடியுமா அப்படின்னாலும் கண்டிப்பாக கிடையாது, முடியாது. இது யார் இதை பார்த்து யார் செய்யணும்? இப்போ நம்ம ஆன்மீக பரிகார பதிவுலேயே கடன் பிரச்சனை தீர்வுக்கு பதிவு போட்டோம். அதை பார்த்துட்டு அந்த கடன் தீர்ந்ததுன்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்தாங்க. சில பேரால் செய்ய முடிஞ்சது, சில பேரால் செய்ய முடியலை. ஸோ யாருக்கு எந்த காலகட்டத்தில் தீர்வு வரணும்னு இருக்கோ அது வந்தே தீரும்.
சிறப்பு மேம், ரொம்ப அருமையான பதிவாக கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி மேம்.